வணக்கம் குழந்தைகளா, இது 5ஆம் வகுப்பு தமிழ் பாடம் இயல் 7 வாரித் தந்த வள்ளல் உரைநடை பகுதி தான் பார்க்க போறோம். 5ஆம் வகுப்பு தமிழ் பாடம் இயல் 7 வாரித் தந்த வள்ளல் உரைநடை பகுதி தான் பார்க்க போறோம். வாங்க, நான் முதல்ல இந்த கதையை வாசிச்சிடுறேன், அப்புறம் உங்களுக்கு விளக்கமா பொறுமையா எடுத்து சொல்றேன். பாணரின் இல்லம், குழந்தைகள் அழுதபடி. அம்மா, பசிக்கிறது, சோறு போடுங்கள். நங்காய், குழந்தைகள் ஏன் அழுகின்றன? உணவு கொடுக்க கூடாதா? இருந்தால் கொடுத்திருப்பேனே. தானியங்களும் மாவும் நேற்றே போய்விட்டன, தீர்ந்து போய்விட்டன. தானியங்களும் மாவும் நேற்றே தீர்ந்து போய்விட்டன. இந்த நிலைக்கு நானும் ஒரு காரணமாகி விட்டேனே, என் செய்வேன்? ஐயனே, நான் ஒரு யோசனை சொல்லட்டுமா? சொல் நங்காய், நீ சொல்லும் யோசனையால் நம் குழந்தைகள் பசி நீங்கட்டும். கொல்லிமலை அரசர் வல்வில் ஓரியைச் சென்று கண்டு வாருங்கள். அள்ளிக் கொடுக்கும் வள்ளல் என்று எல்லோரும் கூறுகிறார்களே. ஆம், நானும் கேள்விப்பட்டுள்ளேன். வீரத்திலும் கொடை திறத்திலும் சிறந்தவர். இப்பொழுதே செல்கிறேன். சென்று வாருங்கள். தாங்கள் வரும் வழி நோக்கி எங்கள் விழிகள் பார்த்திருக்கும். அரசவை, வாழிய மன்னா, இசைப்பாணர் ஒருவர் உங்களை காண வாயிலில் காத்திருக்கிறார். தடுக்காதே, அவரை விரைந்து உள்ளே அனுப்புக. கொல்லிமலை கொற்றவா, கொடைத்திறத்தின் கோமகனே, நீவீர் வாழ்க, உமது படை வாழ்க. தரணி எங்கும் தமிழ் இசையின் புகழ் பரப்பும் பாணரே வருக. வளரட்டும் தமிழ் தொண்டு. எம்மை நாடி வந்த காரணம்? வள்ளலே, வள்ளலே, வறுமை காரணமாக எமது வீட்டின் அடுப்பில் பூனை உறங்குகிறது. தமிழ் பரப்பும் பாணரே, உமது நிலை என்னை வருத்தமுற செய்கிறது. உணவின்றி என் இல்லாள் மெலிந்து கிடக்கிறாள். பிள்ளைகளோ காற்றை உண்டு கண்ணில் உயிரை தேக்கியபடி இருக்கின்றனர். கலக்கம் வேண்டாம் பாணரே, உம் வறுமையை போக்குவது என் பொறுப்பு. மரம் பழுத்து எல்லோருக்கும் பயன் தருவது போல எம் துயர் துடைத்து உதவுங்கள். மரம் பழுத்து எல்லோருக்கும் பயன் தருவது போல எம் துயர் துடைத்து உதவுங்கள். ஆகட்டும் பாணரே. அமைச்சரே வாருங்கள். இப்பாணரின் குடும்பம் பல தலைமுறைகள் வாழ வழி செய்திடுங்கள். இப்பாணரின் குடும்பம் பல தலைமுறைகள் வாழ வழி செய்திடுங்கள். அப்படியே அரசே, தங்கள் ஆணைப்படி செய்கிறேன்.
பொற்காசுகளை அள்ளித் தருக, அணிமணிகளும் களிறுகளும் அனுப்பிடுக, பற்பல பரிசுகளை பேழைகளில் நிறைத்து அனுப்பிடுக. தங்கள் ஆணைப்படியே அனைத்தையும் அனுப்பி வைக்கிறேன் அரசே. தங்கள் ஆணைப்படியே அனைத்தையும் அனுப்பி வைக்கிறேன் அரசே. கற்ற கல்வி அறியாமை அகற்றுதல் போல உற்ற துயர் துடைக்கும் வள்ளலே, உங்களின் குன்றா புகழ் கொடைப்பண்பு ஓங்குக. வாழ்க வாழ்க, நீவீர் வாழ்க. போய்வாரும் பாணரே, நீரும் உமது சுற்றத்தாரும் குறைவின்றி நீடூழி வாடுக, நீடூழி வாழ்க. இந்த கதை ரொம்ப அழகான கதை. பாணர் ஒருத்தர் இருக்காரு. பாணர்னா தமிழ் பாடல்களை அவங்களே எழுதுவாங்க. அவங்களே பாணர் அப்படின்னா தமிழ் செய்யுள்களையோ பாடல்களையோ எழுதி அதுக்கு இசையமைச்சு அதை ஒரு அழகான வடிவில் மக்களுக்காக பாடவோ இசைக்கவோ அப்படி இல்லைன்னா செய்யுள் வடிவத்திலேயோ செய்வங்க தான் பாணர். பாணர்னா தமிழ் கவிஞர்கள்னு வச்சுக்கலாம், பாடல் பாடுறவங்கன்னு வச்சுக்கலாம். அவங்கள பாடலை எழுதி தமிழ் பாடல்களை எழுதி கூட அதை பாடவும் செய்வாங்க. தமிழ் பாணர் ஒருவர் வீட்டில் வந்து ரெண்டு குழந்தைங்க அழுதுகிட்டே இருக்காங்க. உடனே அந்த பாணர் கேட்குறாரு, ஏன் குழந்தைங்க அழறாங்க? அவங்க மனைவியோட பேரு நங்காய். நங்காய் ஏன் குழந்தைங்க அழறாங்கன்னு கேட்குறாங்க. உடனே நங்காய் சொல்றாங்க, சாப்பாடு இருந்தா கொடுத்துருப்பேன்ல, அதாவது ஏன் குழந்தைங்க அழறாங்க, நீங்க ஏன் குழந்தைங்களுக்கு சாப்பாடு கொடுக்கலன்னு பாணர் கேட்குறாரு. நங்காய் சொல்றாங்க, குழந்தைங்களுக்கு இருந்தா கொடுத்துருக்க மாட்டேனா, மாவும் பருப்பும் நேத்தே தீர்ந்து போச்சு, வீட்டில் சாப்பிட்றதுக்கு ஒன்றும் இல்லை, நமக்கு வருமானமும் இல்லைன்னு சொல்லி வருத்தப்படுறாங்க. உடனே பாணர் வந்து இந்த நிலைக்கு நானும் ஒரு காரணம்னு அவரும் வருத்தப்படுறாரு. நங்காய் ஒரு யோசனை சொல்றாங்க. அது என்ன யோசனை அப்படின்னு பாணர், நீ சொல்ற யோசனையால நம்ம குழந்தைங்க பசி தீந்தா போதும்னு கேக்குறாரு. அப்ப நங்காய் சொல்றாங்க, கொல்லிமலையில ஒரு அரசர் இருக்காரு, வல்வில் ஓரி. அவரு வல்வில் ஓரின்னு அவருக்கு ஏன் பேர் வந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவர் வந்து அவரோட வில்லுல இருந்து பாயிற அம்பு வந்து அவ்வளோ அக்யூரேட்டா போய் எதிரிகளை வீழ்த்துமா. வல்வில் ஓரி அவரு தான் இந்த வில்ல ஏந்துவாங்கல்ல, அந்த கலைக்கே வந்து பெரிய அந்த வில் கலையில ரொம்ப தேர்ச்சி பெற்றவர்னு சொல்றாங்க. அவர் பேர் வல்வில் ஓரி. அந்த அரசர் வந்து அடுத்தவங்களுக்கு கொடுத்து உதவி பண்றதுலயும் ரொம்ப திறன் வாய்ந்தவர், அதாவது கொடைப்பண்பு மிக்கவர். அவர்கிட்ட போய் சொல்லுங்க, நம்ம வறுமைக்கு ஏதாவது ஒரு உதவி செய்வாருன்னு சொல்றாங்க. உடனே நம்ம பாணரும் நங்காய் சொல்றதை கேட்டு வல்வில் ஓரிய பார்க்க கொல்லிமலைக்கு கிளம்புறாரு. அப்ப போகும்போது நங்காய் சொல்றாங்க, நீங்க வர வரைக்கும் நீங்க வர வழியே நாங்கெல்லாம் பார்த்துட்டு நின்றுட்டு இருப்போம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஏன்னா வீட்டில் அவ்வளோ வறுமை இருந்தது ஒரு காலத்துல.
அவ்வளோ என்ன சொல்றது, வேலையில்லா திண்டாட்டம் இருந்தது. தமிழ் படிக்கவோ தமிழ் பாவலர்களுக்கோ தமிழ் எழுத்தர்களுக்கோ தமிழ் கவிஞர்களுக்கு அவ்வளோ வறுமை இருந்தாலும் அவங்க தமிழ் மேலே வச்சிருக்க அன்பு குறையாம இருந்தாங்க. நம்ம பாணர் என்ன பண்றாரு, அரசவைக்கு போறாரு. அரசவையில இருக்க காவலாளி நம்ம வல்வில் ஓரி அரசர்கிட்ட ஒரு பாணர் வந்திருக்காருன்னு சொல்றாரு. உடனே நம்ம அரசர் வந்து எந்த தயக்கமும் இல்லாம அவரை உள்ள உடனே கூப்பிடுங்கன்னு சொல்றாரு. உள்ள வந்த பாணர் வந்து தன்னோட நிலைமைய அரசர்கிட்ட சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, அரசரை முதல்ல புகழ்ந்துடுறாரு. கொல்லிமலை கொற்றவா கொடைத்திறத்தின் கோமகனே நீவிர் வாழ்க. கொல்லிமலை கொற்றவானா கொல்லிமலையின் அரசரே, நீங்க கொடைத்திறன், கொடைனா வந்து கொடுக்கிற பண்பு, உதவி பண்ற பண்பு, அந்த உதவி பண்ற பண்போட கோமகனே நீங்க வந்து வாழ்கன்னு சொல்லிட்டு அவரோட கஷ்டத்தை சொல்றாரு. எனக்கு வந்து ரொம்ப வறுமையா இருக்கு, வறுமை காரணமாக என்னோட வீட்டோட அடுப்புல வந்து பூனை தூங்குது. அது மட்டும் இல்லாம என் குழந்தைகள்லாம் என்னோட மனைவி உடல் மெலிஞ்சி காணப்படுறா, என் குழந்தைங்க உணவு இல்லாம கஷ்டப்படுது, எனக்கு ஏதாவது உதவி செய்ய முடியுமான்னு அரசரை பார்த்து பாணர் கேட்கிறாரு. உடனே அரசர் கொஞ்சமும் தயங்காம, கலக்கம் வேண்டாம் பாணரே, உங்கள் வறுமையை போக்குவது எங்கள் பொறுப்புன்னு சொல்றாரு. எப்படி மரம் வந்து வெட்டுனா கூட முத்தி, அதாவது மரம் வந்து விழுந்தாலும் சரி, அந்த மரத்தை வெட்டுனாலும் பெரிய பருத்த மரம் அடுத்தவங்களுக்கு பயன்படுதோ அதே மாதிரி நீங்க வந்து என்னோட வறுமையை போக்குறதுக்காக எனக்கான உதவிகளை செய்றீங்கன்னு மனம் என்ன சொல்றது, மனம் வியந்து வருத்தப்பட்டு மன சந்தோஷத்துலயும் ஆனந்த கண்ணீரோடவும் அவர் என்ன பண்றாரு, நன்றி சொல்றாரு. உடனே அரசர் சொல்றாரு, அமைச்சரை கூப்பிட்டு இவருக்கு என்னென்ன கொடுக்கணும்னு சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, பொற்காசுகள், அணிகலன்கள், அதுக்கப்புறம் யானைகளை, அதாவது பொற்காசுகள் நிறைய நகைகள் எல்லாம் யானை மேல ஏத்தி யானையையும் சேர்த்து பாணர் கூட அனுப்புங்கன்னு சொல்லி நம்ம வல்வில் ஓரி சொல்றாரு. உடனே நம்ம பாணரும் ரொம்ப சந்தோஷமா நன்றி சொல்றாரு. கற்ற கல்வி அறியாமையை அகற்றுதல் போல உற்ற துயர் துடைக்கும் வள்ளலே உங்கள் குன்றா புகழ் கொடை பண்பு ஓங்குக. அதாவது நம்ம படிக்கிற படிப்பு வந்து எப்படி நம்மளை வந்து அறியாமையிலிருந்து வெளியே எடுக்குதோ அதே மாதிரி அவரோட பாணர்களோட கஷ்டத்தை வந்து போக்குறதுக்காக இவரோட கொடைத்திறன் இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம வல்வில் ஓரிய பாராட்டிட்டு நம்ம பாணர் வந்து அவர் கொடுத்த பரிசு தொகைகளோட வீரமா வீட்டுக்கு போறார். இந்த பாடம் எதுக்காகனா, ஒரு காலத்துல உண்மையான அரசர்கள் இப்படிலாம் வாழ்ந்தாங்க. நாட்டு மக்கள் கிட்ட இருக்க திறமையை பார்த்து அவங்களுக்கு அள்ளி அள்ளி கொடுத்தாங்க. அங்க லஞ்சம் ஊழல்னு எல்லாம் கம்மியா இருந்தது. திறமையும் தமிழும், நம்ம தமிழ்நாட்டு அரசர்கள்லாம் தமிழுக்கு வந்து தமிழ் மேல மாறா பற்று கொண்டு இருந்தாங்க, மாறா பற்று ஆறா பற்று கொண்டு இருந்தாங்க. தமிழுக்காக உயிரை கொடுத்த நிறைய அரசர்கள், தமிழுக்காக வாரி வாரி கொடுத்த அரசர்கள் நிறைய பேர் இருக்காங்க. தமிழ் மொழினா அவங்களுக்கு அவ்வளோ பிடிச்சது. பாணர் வந்து பாட்டு எழுதுறவர், தமிழ் செய்யுள்கள் பாடல்கள் எழுதுறவர் அப்படின்னு தெரிஞ்சதுனாலேயே நம்ம வல்வில் ஓரி வந்து குறையா செல்வத்தை பாணருக்கு பரிசா கொடுத்தார். ஓகே குழந்தைங்களா, உங்களுக்கு இந்த லெசன் வந்து புரிஞ்சிருக்கும். உங்களுக்காக வேணா நான் இன்னொரு முறை வாசிச்சு காட்டுறேன். ஏன்னா இந்த பகுதி வந்து வாசிப்புக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும். வாசிப்பு பயிற்சி, அதாவது வாசிப்பு பரீட்சைன்னு சொல்லுவாங்க. ரீடிங் டெஸ்ட்டுக்கு இந்த லெசன் கண்டிப்பாக வரும். வாசிக்கிறேன், நீங்கள் கவனமாக பாருங்க. இயல் 7 வாரி தந்த வள்ளல் உரைநடை. பாணரின் இல்லம். குழந்தைகள் அழுதபடி. அம்மா பசிக்கிறது, சோறு போடுங்கள். நங்காய், குழந்தைகள் ஏன் அழுகின்றனர்? உணவு கொடுக்க கூடாதா? இருந்தால் கொடுத்திருப்பேனே. தானியங்களும் மாவும் நேற்றே தீர்ந்து போய்விட்டன. இந்த நிலைக்கு நானும் ஒரு காரணமாகி விட்டேனே, என் செய்வேன்? ஐயனே, நான் ஒரு யோசனை சொல்லட்டுமா? சொல் நங்காய், நீ சொல்லும் யோசனையால் நம் குழந்தைகள் பசி நீங்கட்டும். கொல்லிமலை அரசர் வல்வில் ஓரியை சென்று கண்டு வாருங்கள். அள்ளி கொடுக்கும் வள்ளல் என்று எல்லோரும் கூறுகிறார்களே. ஆம், நானும் கேள்விப்பட்டுள்ளேன். வீரத்திலும் கொடை தீரத்திலும் சிறந்தவர். இப்பொழுதே செல்கிறேன். சென்று வாருங்கள். தாங்கள் வரும் வழி நோக்கி எங்கள் விழிகள் பார்த்திருக்கும். அரசவை, வாழிய மன்னா, இசைப்பாணர் ஒருவர் உங்களை காண வாயிலில் காத்திருக்கிறார். தடுக்காதே, அவரை விரைந்து உள்ளே அனுப்புக. கொல்லிமலை கொற்றவா, கொடைத்திறனின் கோமகனே, நீவிர் வாழ்க, உமது படை வாழ்க. தரணி எங்கும் தமிழ் இசையின் புகழ் பரப்பும் பாணரே வருக. வளரட்டும் தமிழ் தொண்டு. எம்மை நாடி வந்த காரணம்? வள்ளலே, வறுமை காரணமாக எமது வீட்டின் அடுப்பில் பூனை உறங்குகின்றது. தமிழ் பரப்பும் பாணரே, உமது நிலை என்னை வருத்தமுற செய்கிறது. உணவின்றி என் இல்லால் மெலிந்து கிடக்கிறாள். பிள்ளைகளோ காற்றை உண்டு கண்ணில் உயிரை தேக்கியபடி இருக்கின்றனர். கலக்கம் வேண்டாம் பாணரே, உம் வறுமையை போக்குவது என் பொறுப்பு. மரம் பழுத்து எல்லோருக்கும் பயன் தருவது போல எம் துயர் துடைத்து உதவுங்கள். ஆகட்டும் பாணரே. அமைச்சரே வாருங்கள். இப்பாணரின் குடும்பம் பல தலைமுறைகள் வாழ வழி செய்திடுங்கள். அப்படியே அரசே, தாங்கள் ஆணைப்படி செய்கிறேன். பொற்காசுகளை அள்ளித் தருக. அணி மணிகளும் களிறுகளும் அனுப்பிடுக. பற்பல பரிசுகளை பேழைகளில் நிறைத்து அனுப்பிடுக. தாங்கள் ஆணைப்படியே அனைத்தையும் அனுப்பி வைக்கிறேன் அரசே.
கற்ற கல்வி அறியாமை அகற்றுதல் போல உற்ற துயர் துடைக்கும் வள்ளலே, உங்களின் குன்றா புகழ் கொடைப்பண்பு ஓங்குக. வாழ்க வாழ்க நீவீர் வாழ்க. போய் வாரும் பாணரே, நீரும் உமது சுற்றத்தாரும் குறைவின்றி நீடூடி வாழ்க. ஓகே குழந்தைங்களா, இந்த கதையில நான் 2 முறை வாசிச்சு காமிச்சாச்சு. உங்களுக்காக இதோட விளக்கத்தையும் கதை சுருக்கத்தையும் உங்களுக்காக சொல்லியிருக்கேன். புத்தக பயிற்சி, வினாவிடை, கூடுதல் வினாவிடையை அடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். உங்களுக்கு வேறு ஏதாவது லெசன் உடனே வேணும்னா எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்காக உடனே மறுநாளே அப்லோட் பண்ணுறேன். லெசனே பாடம் வாசித்தலையும் அப்லோட் பண்ணுறேன். புத்தக பயிற்சி வினா விடையையும் உங்களுக்காக அப்லோட் பண்ணுறேன். எந்த லெசன் வேணும்னாலும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே குட்டீஸ், பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இது யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்குமோ அவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க குட்டீஸ். அடுத்த வீடியோவில் அடுத்த லெசனோடு உங்களை வந்து பார்க்குறேன். பாய் குட்டீஸ்.